الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் உள்ள வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வாரா வாரம் நற்சிந்தனை என்ற அந்த பகுதியினூடாக ஒரு சில ஹதீஸ்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய நற்சிந்தனை வகுப்பினூடாக அநீதி அல்லது அநீதியிலிருந்து எச்சரிக்கையாக இருப்போம் என்று புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்திருக்கின்ற அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய ஒரு செய்தியினை பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அநீதி சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே நாங்கள் மாதாந்த நிகழ்ச்சியினூடாக முழுமையான தகவல்களை படித்திருக்கின்றோம். எமது அந்த பக்கத்திலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனை மேலதிகமான தகவல்களுக்காக பார்த்து கொள்ள முடியும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அநீதி என்பது எங்களுக்கெல்லாம் தெரியும். எமது அன்றாட வாழ்விலே அல்லது எமது சூழலுக்கு மத்தியிலே இன்று எவ்வளவுதான் அநீதிக்கு எதிரான சட்டங்கள், நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற கோஷங்கள் இருந்தாலும் அநீதி சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் காண முடியுமாக இருக்கின்றது. அது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்ய செய்யக்கூடிய அநீதியாக இருக்கலாம். மனிதனை தாண்டி மிருகங்கள், பறவைகள் என்று செய்யக்கூடிய அநீதிகளாக இருக்கலாம். அநீதியை பொறுத்தவரையிலே அது மனிதனுக்கு செய்தாலும் அல்லது எங்களோடு சேர்ந்திருக்கின்ற ஒரு நண்பனுக்கு செய்தாலும் அல்லது எங்களுடைய எதிரி யாராக இருந்தாலும் அந்த எதிரிக்கு ஒரு அநீதியை செய்கின்ற பொழுதும் அல்லது பறவைகள் மிருகங்களுக்கு செய்கின்ற பொழுதும் அது அநீதி அநீதிதான், நீதத்துக்கு முரணான செய்திதான் என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள், அல் துலுமு துலுமாத்துன் யௌமல் கியாமா, அநீதி என்பது நாளை மறுமையிலே இருள்களாக வரும். அநீதி என்பது அல் துலுமு துலுமாத்துன் யௌமல் கியாமா, நாளை மறுமையிலே இருள்களாக வந்து சேரும் எங்களை என்ற செய்தியினை, என்ற ஒரு எச்சரிக்கையினை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நாளை மறுமையிலே நாங்கள் இந்த உலகத்தில் நிகழ்த்துகின்ற செய்கின்ற அநீதி என்பது இருள்களாக எங்களை வந்து பீடிக்கும் என்றால் என்ன?
தப்சீருடைய உலமாக்கள் இதற்கு தப்சீருடைய விளக்கங்களை சொல்லுகின்ற பொழுது, துலுமாத் இருள்கள் என்பது லா யஹ்ததி யௌமல் கியாமதி சபீலா, நான் இந்த உலகத்திலே ஒரு அநீதியை செய்கின்றேன் என்றால் நாளை மறுமையிலே நான் வெற்றி பெறுவதற்கு, நாளை மறுமையிலே நேர்வழியின் பக்கம் செல்வதற்கு எந்தவித இடமும் கிடைக்காது. அந்த அளவு இந்த நாங்கள் செய்த அநீதிகள் பாவங்களாக தண்டனைகளாக எங்களை வந்து சூழ்ந்து கொள்ளும் இருள்களாக மாறும் என்ற செய்தியினை தான் அதிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த ஹதீஸிலிருந்து மிக முக்கியமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள் இருக்கின்றது. முதலாவது செய்தி, அல்லாஹ் நாளை மறுமையிலே மன்னிக்கவே முடியாத, அல்லாஹ் தாலா மன்னிக்க மன்னிக்க மாட்டான் என்று அல் குர்ஆனிலே வாக்குறுதி அளிக்கின்ற ஒரு அநீதிதான் அல்லாஹ்வுக்கு இந்த உலகத்திலே இணை கற்பிப்பது என்பது. எனவே இதிலிருந்து நாங்கள் மிக நிதானமாக இருந்து கொள்ள வேண்டும். மிக நிதானமாக இந்த செய்தியினை புரிந்து கொள்ள வேண்டும். ஷிர்க் என்பது மன்னிக்க முடியாத, அல்லாஹ் தாலா மன்னிக்காத ஒரு ஒரு அநியாயம் என்ற செய்தியினை அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான். இரண்டாவதாக, மனிதன் மனிதர்களுக்கு மத்தியிலே, அல்லாஹ் அல்லாத மனிதர்களுக்கு மத்தியிலே அநியாயம் செய்கின்ற பொழுது இந்த செய்தியினை பொறுத்தவரையிலே அது நாங்கள் யாருக்கு அநீதி இழைத்தோமோ அவரிலேதான் எமது பாதுகாப்பு தங்கியிருக்கின்றது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த விடயம் இருக்கின்றது. ஏனென்றால் நான் ஒருவரை ஏசி விட்டேன் அல்லது அவருக்கு அடித்து விட்டேன் என்றால் நாங்கள் மரணிக்க முன்னதாகவே அவரிடமிருந்து அந்த மன்னிப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருக்கு நாங்கள் பொருந்திக் கொள்ளுங்கள் என்ற செய்தியினை கூறி அவர்களிடமிருந்து நாங்கள் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நாளை மறுமையிலே அவர் மன்னிக்கின்ற வரைக்கும் அல்லாஹ் தாலா எங்களை மன்னிக்க மாட்டான் என்ற ஒரு எச்சரிக்கையினையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு செய்திதான் தஹ்தல் மஷியா, அல்லாஹ்வுடைய நாட்டத்துக்கு கீழே இருக்கின்றது. நாங்கள் ஷிர்க்கல்லாத வேறு பாவங்கள் அநீதிகள் செய்கின்ற பொழுது அல்லாஹ் தாலா சில வேளை எங்களை மன்னிக்கலாம், சில வேளை எங்களை தண்டிக்கலாம். அது அல்லாஹ்வுடைய ஒரு ஒரு தீர்ப்பாக இருக்கின்றது. எனவே இந்த மூன்று விடயங்களையும் நாங்கள் இந்த அநீதியுடைய விஷயத்திலே நாங்கள் நிதானமாக இருந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா எங்களை அநீதி செய்யாதவர்களாக, அநீதியிலிருந்து எச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர்களாக எல்லாரையும் மாற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவு நேரம்.